உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் பெற இருக்கின்றோம். முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? நுணுக்கமான புத்தியை உடையவர்கள், பிறருக்கு வழிகாட்டுதலே செய்து அவர்களை வாழ்க்கையிலே உயர்த்துபவர்கள், ஜோதிட அறிவை இயற்கையாக பெற்றவர்கள், மதிப்பவர்கள், அதை தகுந்த முறையிலே பின்பற்றக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட நுணுக்கமான புத்தியை உடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் உங்களுடைய விடாமுயற்சியால் இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிநாதன் புதன் பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கின்றார். மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. சுக்கிரன் சஞ்சாரம், பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாய் முடிக்க உதவும். சொத்து, மனை, வீடு சம்பந்தப்பட்ட காரியங்களில் தாமதம் உண்டாகலாம். அடுத்தவர் பிரச்சனைகளிலே தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே குறிப்பாக தொழில் வியாபார துறையிலே மந்தமான நிலை காணப்பட்டால் வருமானம் வழக்கம் போலவே இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நல்லது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் செய்ய திட்டமிடுவது நல்லது. பணி நிமித்தமாக பயணங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளி குறையும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். உறவினர்கள் வழியிலே மனக்கசப்பு ஏற்படலாம். பெண்களுக்கு இந்த காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. பண வரத்து தாமதப்படும். கலை துறையினருக்கு புதிதான ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறை. வேலை பலு குறை.
உழைப்பு வீணாகும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். திடீர் செலவுகளும் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாய் வெளியே சென்று வருவீர்கள். எல்லா காரியங்களும் அனுகூலமாய் நடக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம் பூமி மூலம் லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே இருக்கும் மந்த நிலை மாறும். கூடுதல் கவனத்தோடு படிப்பது மிக மிக அவசியம். எந்த வேலையிலும் முழு கவனமும் தேவை. மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மாத பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முழு முயற்சியை மேற்கொள்வீர்கள். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். பயணங்களால் நன்மை உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளிலே பங்கேற்கும் வாய்ப்பு வரும். எதிலும் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதிலே உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதிலே வேகம் இருக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெறுவார். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர் மூலம் நன்மை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ராமரை வணங்க குடும்பத்தில் குழப்பம் நீங்கி நன்மை உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. அதிர்ஷ்ட தினங்கள் பிப்ரவரி பதினெட்டு பத்தொன்பது. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு மூன்று ஒன்று ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பிப்ரவரி மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு உங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, அறிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாம் ஒன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.